முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இருக்கிற அரசியல் தற்குறிகள், நாங்கள் விவாதங்களிலே போனால் மூளைகளுக்கு பதிலாக மாட்டுச்சாணியை நிரப்பிக் கொண்டு வருகிற சங்கி கும்பல்கள் எல்லோரும் சொல்லுகிற ஒரு செய்தி, திமுகவும் காங்கிரசும் இருந்தபோதுதான் நீட் கொணரப்பட்டது, நீட் கொண்டு வரப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில் என்பார்கள். நான் மக்களுக்கு ஒன்றை தெளிவுபடுத்த எத்தனிக்கிறேன். என் தங்கை வரலாற்று ரீதியாக சில செய்திகளை சொன்னால், நான் மூன்று கோணங்களில் நீட்டை அணுகுகிறேன். ஒன்று அரசியல், மற்றொன்று நம் தமிழ்நாடு, மூன்று சனாதனம். இந்த மூன்று படிநிலைகளில் ஆராய்ந்து பார்த்தால் தமிழனுக்கு, தமிழின் வளர்ச்சிக்கு, தமிழனுடைய உயர்வுக்கு இந்த சனாதனவாதிகளால் போடப்பட்டிருக்கிற தடைதான் இந்த நீட் என்கிற அயோக்கியத்தனம் என்பது வெட்ட வெளிச்சமாகும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கடிதம் எழுதுகிறார். அன்றைக்கு கபில் சிபல் மக்கள் நல்வாழ்வுத்துறை மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கலைஞர் சோனியா காந்திக்கும் அன்றைய பிரதம மந்திரி மன்மோகன் சிங்குக்கும் கபில் சிபல் மூன்று பேருக்கும் கடிதம் எழுதுகிறார். நுழைவு தேர்வு எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு, முதல் களப்பலியாக நானே ஆவதற்கு தயார் என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கடிதம் எழுதுகிறார். பதறி போகிறார் சோனியா காந்தி. அதை என்னவென்று விசாரியுங்கள் என்று சொல்லி கபில் சிபல் சென்னைக்கு வருகிறார். கலைஞரோடு விவாதிக்கிறார். நீங்கள் கொண்டு வரப்போகிற நீட் நுழைவுத் தேர்வு என்பது தமிழகத்தில் நீட்டை கொண்டு வந்தால் நுழைவுத் தேர்வு ரத்து சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அப்படி நுழைவுத் தேர்வு ரத்து சட்டம் என்கிற ஒரு படி இருக்கிற போது நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் அது சமூக அநீதி என்று கலைஞர் வாதிடுகிறார். கலைஞரிடத்திலே மாலை சந்தித்து விட்டு இரவு டெல்லி போனவர் மறுநாள் காலை அந்த டிராப்ட்ல ஒரு மாற்றம் செய்யப்பட்டு அன்றைக்கு போடப்பட்டது. நீட்டை விரும்புகிற மாநிலங்கள் நடத்தி கொள்ளலாம், விரும்பாத மாநிலங்களுக்கு கவலை இல்லை என்று காங்கிரஸ் நீட் தேர்வு சட்டம் கொண்டு வந்தது. அப்போது தமிழ்நாட்டிற்கு நீட் இல்லை, இந்த நீட்டை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று ஆட்சி மாற்றம் வருகிறது. அம்மையார் ஜெயலலிதா கூட போராடினார். ஜெயலலிதாவினுடைய போராட்டம், சிறை, அதற்கு பிறகு வந்த சகுனிகள் நம் நாட்டை அடகு வைத்தார்கள். அதற்கு இடையிலே தான் நாம் தமிழர்கள், நம் நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் கடந்த விவாதத்திலே சொன்னேன், 18% இருக்கிற இஸ்லாமியனுக்கு இருக்கிற தகுதி 3% இருக்கிற நூலிபான்களுக்கு இருக்கிறதா என்று கோட்ட உடனேயே நூலிபான்கள் தமிழ்நாட்டிலிருந்து பிரதம மந்திரி அலுவலகம், உள்துறை அமைச்சகம், கவர்னர் மாளிகை, டிஜிபி வரைக்கும் புகார் மனு வாசித்திருக்கிறார்கள். எங்களை நூலிபான் என்று சொல்லிவிட்டான் என்று. நூலிபான்களை நூலிபான் என்று சொல்லாமல் கோலிபான்கள் என்றா சொல்ல முடியும்? அந்த நூலிபான்கள் தான் நீட் தேர்வுக்கு முதல் காரணம். ஏன் தெரியுமா?
அல்டமாஸ் கபீர் தலைமையில் நீதியரசர்கள் விசாரிக்கிறார்கள். அல்டமாஸ் கபீர் தலைமையில் நீதியரசர்கள் விசாரிக்கிறார்கள். விசாரிக்கிற போது சொன்னார்கள், it's unconstitutional. NEET entrance exam is unconstitutional, it is injustice என்று அல்டமாஸ் கபீர் தீர்ப்பு எழுதினார். நீட் நுழைவுத் தேர்வு என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அல்டமாஸ் கபீர் எழுதினார். அந்த அல்டமாஸ் கபீரில் மூன்றாவது நீதிபதியாக இருந்தவர் பாலி நரிமனினுடைய மகன். பாலி நரிமனுடைய மகன். நீட் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது. ஆனால் மேற்கண்ட இரண்டு நீதிபதிகள் ஓய்வு பெறுகிறார்கள். மூன்றாவது நீதிபதியாக நியமிக்கப்பட்ட அந்த சங்கி நீதிபதியினிடத்திலே ரெவ்யூ பெட்டிஷனை ஃபைல் பண்றது யாருன்னா சங்கிருதி நிறுவனம். யாரு? தமிழ்நாட்டில் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்களே, ஆகச்சிறந்த IPS என்கிற ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டியை உருவாக்கிய, இப்படி ஆட்களை எல்லாம் உருவாக்கியதுதான் அந்த நிறுவனத்தினுடைய லட்சணம். அந்த லட்சணம் சொல்லுகிறது, ரிவ்யூ பெட்டிஷன் போறா, பாலி நரிமனுடைய மகன் ரிவ்யூவை கேன்சல் பண்றாரு, நீட் செல்லுங்கிறாரு. அதற்கு பிறகு நீட்டை நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். 2016 நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 24ஆம் நாள் நீட் பாராளுமன்றத்தில் வருகிற போது நீட்டுங்கிறத இந்திய மருத்துவ கவுன்சில் சட்டத்தை மாத்தி national medical council MCA NCM NMC மாத்தி சட்ட திருத்தம் 10D insert பண்றான். 10D சட்டத்தை மாற்றுகிறார்கள். 10D என்பது இந்தியா முழுவதும் நீட் கட்டாயம். அல்டமாஸ் கபீர் சொல்றாரு, நீட் அன்கான்ஸ்டிடியூஷனல், இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, it's against social justice என்று சொல்லுகிறார். கடைசி நீதிபதியா உட்கார்ந்து பாப்கார்ன் தின்னுகிட்டு இருந்த நம்ம மயிலாப்பூர்காரர் என்ன பண்றாரு? ரிவ்யூ பெட்டிஷன்ல எதை பத்தியும் கவலை இல்ல, தூக்குடான்னு தூக்கி காலி பண்ணி நீட்டு வருது. அதையும் எதிர்த்து போராடுகிறோம். நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொந்தளிக்கிறார்கள். அப்போது நம்முடைய அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கேயும் மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். சட்டம் நிறைவேறியது. அதற்கு ஆம் என்று ஆதரவளித்தவர்கள் தான் இந்த அதிமுகவினர். இந்த அதிமுகவினர். இது சட்டம். பாஜக எப்படி நூலிழையில் வேலை பார்க்கும் என்பதற்கான இந்த விடயம் தான். இன்னமும் அந்த மெயின் வழக்கு, main case is pending, still pending. அந்த கேஸை எடுக்க மாட்டேங்கிறான், அந்த கேஸை எடுக்க மாட்டேங்கிறான். எல்லாத்துக்கும் இன்னைக்கு 32 லட்சம் கொடுத்தா கொஸ்டின் பேப்பர் கொடுத்துறாங்க. இல்ல 30 லட்சம் கொடுத்தா கொஸ்டின் பேப்பர். 10 சென்டர்ல, ஒரே சென்டர்ல 17 பேர் ஒரே மார்க் வாங்குறான். எப்படி முடியுது? இது ஒண்ணு. தங்கை சொன்னா, நாம தான் சிறந்த மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறோம். தமிழ்நாடு தான் சிறந்த மருத்துவமனைகள் இருக்கிறது. சில புள்ளி விவரங்களை சொல்லுகிறேன்.
எல்லா ஊர்களுக்கும் டூரிசம் என்று சொல்லுவார்கள். உலகத்தில் நீங்கள் சாக்லேட்டுக்கு டூர் போக வேண்டும் என்றால் ஸ்விஸுக்கு போகலாம். Swiss chocolate is the world famous chocolate. Mechanical machinery tourism போக வேண்டும் என்றால் நீங்கள் ஜெர்மனிக்கு போகலாம். The motherhood of mechanism is German. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தலைநகரம் இருக்கிறது. Capital of tourism. Medical டூரிசத்தினுடைய capital India. அந்த இந்தியாவினுடைய கேபிட்டல் எதுவென்றால், உலகத்தினுடைய மெடிக்கல் டூரிசத்தினுடைய கேபிட்டல் எதுவென்றால் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. இது இப்ப இல்லைங்க, இது இப்ப இல்ல. 25 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த இப்போது வரைக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளில் இருந்தும் இங்கே வருகிறான். ஏன்? பல்லாவரத்திலே ரெலா மருத்துவமனை இருக்கிறது. ரெலா மருத்துவமனை இன்னைக்கு பிரிட்டன் இங்கிலாந்து ராணி இவ்வளவு ஆண்டு காலம் உயிரோடு நடக்கிறார். அதற்கு காரணம் யார்? தமிழ்நாட்டில் அரசு தமிழ் வழியில் படித்த டாக்டர் ரெலா என்கிற ஒரு தமிழன் தான் குயின்ஸ் மேரிக்கே போய் அறுவை சிகிச்சை செய்துவிட்டு அங்கிருந்து எனக்கு பணியாற்ற விருப்பம் இல்லை, என் நாட்டிற்கு போய் நான் மருத்துவம் பார்க்கிறேன் என்று பல்லாவரத்தில் டாக்டர் ரெலா என்கிற ஒரு மாபெரும் மருத்துவமனையை கட்டி இருக்கிறார்கள். தமிழிசை அக்கா, தமிழிசை அக்கா, நம்முடைய அண்ணன் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் ஷியாம் கிருஷ்ணசாமி, இவர்களெல்லாம் என்ன நீட் எழுதியா வந்தார்கள்? நீட் என்பது ஒரு மோசடி என்று ஏன் சொல்லுகிறோம்? ஏன் சொல்லுகிறோம் என்றால், என் தங்கை சொன்னாலே, பனகலரசர் சொன்னார், ஏண்டா மருத்துவமனையில அறுவை சிகிச்சை போக போறியா இல்ல பூஜை செய்யறதுக்கு ஐயரா போக போறியான்னு கேட்டப்ப, சமஸ்கிருதம் என்பது பார்ப்பனர்கள் மட்டுமே உச்சரிக்கிற மொழி, மற்றவர்கள் உச்சரிக்க முடியாது. அப்படி உச்சரிக்க தெரிந்தவன் மட்டும்தான் உயர் படிப்புக்கு போக வேண்டும், மற்றவன் எல்லாம் சூத்திரன். கல்வி என்று கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்பதின் மறுவடிவம் தான் இந்த நீட். இந்த நீட் ஏன் இன்றைக்கு நம்மை முடக்குகிறான்? அதிகபட்ச அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருப்பது, அரசு மருத்துவமனைகள் இருப்பது தமிழ்நாட்டில். தனியார் மருத்துவக் கல்லூரிகள், தனியார் மருத்துவமனைகள் இருப்பது தமிழ்நாட்டில். ஒண்ணு இல்லைங்க, நம்ம இடம், நம்ம ஊரு, நம்ம வரிப்பணம், நம்ம கட்டடம் கட்டுறோம், நம்ம சிலபஸ் போடுறோம், நம்ம வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கிறோம், நம்ம மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறோம், நம்ம ஹாஸ்டல் வச்சிருக்கோம். ஆனா இது எல்லாம் நம்ம காசு, நீ எவன் உள்ள வந்து படிக்கணுங்கிறத மட்டும் நான் முடிவு பண்ணுவேன்னு சொல்றது அயோக்கியத்தனமா இல்லையா? இதுதான் நீட். என் நாடு, என் கல்லூரி, என்னுடைய சிலபஸ், ஆனா நீ உள்ள எப்படி வரணுங்கிறத முடிவு செய்யறது நான் சொல்றது அயோக்கியத்தனமா இல்லையா? இதுதான் நூலிலை. இந்த நூலிலையினுடைய தொடக்கம் தான் நூலிபான்கள் செய்திருக்கிற மிகப்பெரிய தீவிரவாத செயல் இந்த நீட்.
மூன்றாவது, கட்டமைப்பில், மருத்துவ கல்வியில், மருத்துவ தரத்தில் உலகத்திற்கு இணையாக தமிழ்நாடு இருக்கிறது. எப்படி இருக்கிறது? நேற்றைக்கு டெல்லியிலே ஒரு மாணவி, நம்முடைய பொது உடைமை சித்தாந்தத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, அங்கே ஒரு மாணவி பேசுகிறார். நான் என்னோடு படித்த ஒரு மாணவி பிசிக்ஸ்ல 12th ஒரு மார்க் வாங்கியிருக்கான். பிசிக்ஸ்ல 12th ஒரு மார்க், அவ 720 மார்க் நீட்ல வாங்கியிருக்கா. இது எப்படி, இது எப்படி சாத்தியப்படும்? பிசிக்ஸ்ல பப்ளிக்ல ஒரு மார்க் வாங்கின ஒரு பெண் 720 மார்க் நீட்ல வாங்குறானா, அது மோசடியா இல்லையா? இதை கேட்டால் நீங்கள் திறமையற்றவர்கள், உயிரே போனாலும் நீட்டை நாங்கள் விளக்க மாட்டோம் என்று மூளை இல்லாத ஆட்டுக்குட்டிகள் இங்கே சொல்லி திரிகிறார்கள். நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அனிதாவோடு பேசியவன், அனிதாவோடு பழகியவன், அவள் கண்ணீர் இன்றைக்கும் என்னோடு இருக்கிறது. அவள் கற்ற அவளை அவனுடைய கைகளை பற்றிய அந்த சூடு இன்னமும் இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் எங்கள் உயிர் ஆகுதியாகிற வரை இந்த சமூக நீதிக்கு எதிரான நீட்டை எதிர்த்து போராடுவோம். அனிதா சொன்னா, நான் இடத்துல பேசுறேன், ஏமா உனக்கு தான் மார்க் இருக்கு, வேற எதுக்காவது போலாமே, வேற எதுக்காவது போலாமே. அப்போது அவள் சொன்னாள், அண்ணா, நான் 14 வயது இருக்கிற போது என் அன்னை மறைந்து போனாள், என் அன்னை மறைந்து போனாள். என்னை பார்ப்பதற்கு ஆள் இல்லை, என்னை கேட்பதற்கு ஆள் இல்லை. என்னை போல ஒரு மருத்துவர் இந்த கிராமத்தில் இருந்திருந்தால் என் தாயின் உயிரை காப்பாற்றி இருக்க முடியும். ஆனால் இல்லை, என் தாய் மாண்டு போனால் எனக்கு பணமோ செல்வமோ தேவையில்லை, நான் மருத்துவம் படிக்க வேண்டும். என்னை போல ஒரு அனாதை இந்த கிராமத்தில் வரக்கூடாது, எந்த தாயும் என் கிராமத்தில் இறக்கக்கூடாது. சாகிற வரை என் கிராமத்தில் இருந்து மருத்துவம் பார்த்து தாயை காப்பாற்றுவேன் என்று சொன்ன அந்த பெண் மறைந்து போனார். எங்களுடைய நோக்கம் பொருளாதாரம் அல்ல. எங்கள் உரிமைகளை இந்த பாசிச சனாதன சக்திகள் சுரண்டி கொழுக்கிறது. நாம் கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது. நாம் இன்னைக்கு நீட்டுக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் நீட்டுக்கு பேசுகிறோம். 5 ஆண்டு முடித்து 6ஆம் ஆண்டு நம்முடைய ஹவுஸ் சர்ஜன் முடித்து வெளியே வந்தால், நீ வெளியே வந்து பணியாற்றுவதற்கு இன்னொரு தேர்வை அவன் கொண்டு வர போகிறான், இன்னொரு தேர்வை கொண்டு வர போகிறான். பிஜி முடித்து விட்டு மருத்துவ பணியாற்ற வேண்டுமா? அதற்கும் இன்னொரு தேர்வு. இதெல்லாம் மருத்துவம். என் தங்கை சொன்னாலே, புரசைவாக்கத்தில் இருக்கிறவர்கள் ஆங்கில இலக்கியம் படிக்க வேண்டும் என்றால் நீட் என்று, நுழைவுத் தேர்வு என்று. ஆங்கில இலக்கியத்திற்கெல்லாம் போக வேண்டாம், ஆங்கில இலக்கியத்திற்கெல்லாம் போக வேண்டாம். சூத்திரனை எப்படி தடுத்து நிறுத்துவது? சூத்திரனை கல்வி கற்காமல் தடுத்து நிறுத்துவது எப்படி? அதற்கு பெயர்தான் புதிய கல்விக் கொள்கை 2020. என்ன? 3ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு பொது நுழைவுத் தேர்வு, 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு பொது நுழைவுத் தேர்வு. 3ஆம் வகுப்பிலே ஃபெயில் ஆனால் அவ்வளவுதான், 5ஆம் வகுப்பிலே ஃபெயில் ஆனால் அவ்வளவுதான், 8ஆம் வகுப்பிலே பொது தேர்வு, 9ஆம் வகுப்பிலே பொது தேர்வு, 10, 11, 12, 10வது வரை பொது தேர்வு. அதில் 2 முறை நீ ஃபெயில் ஆகிவிட்டால் உங்கள் பிள்ளை தொழிலுக்கு போய்விடலாம்.
இதுதான் புதிய கல்விக் கொள்கை. நான் என்ன தொழில் பார்க்கணுங்கிறத அவள் முடிவு செய்வார், நாம வாய் பொத்தி கேட்கணுங்கிறது புதிய கல்விக் கொள்கை. ஆக இதை லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நீட்டினுடைய தொடக்கம் சனாதன தர்மம், சூத்திர பட்டம், கல்வி மறுப்புரிமை, அந்த அடிப்படையில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய இன்றைய வடிவம் தான் இன்றைக்கு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நீட்டிற்கு எதிராக தொடர்ந்து உயிர் முழக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், சண்டமாரதம் செய்கிறோம், சட்ட போராட்டம் நடத்துகிறோம். நாம் எதிர்பார்த்தோம், ஆனால் கூடிய விரைவில் இதற்கான பலன் விரைவில் கிடைக்கும். நீட் ஒழிகிற வரை நாம் போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.